Sivakasi அருகே பெத்துலுப்பட்டியில் பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து, இரண்டு அறைகள் சேதம், தொழிலாளர்கள் சுதாரித்துக் கொண்டு சிதறி ஓடியதால் உயிர் சேதம் தவிர்ப்பு. சிவகாசி அருகே பெத்துலுப்பட்டி என்ற இடத்தில் கமலக்கண்ணன் என்பவருக்கு சொந்தமான நாக்பூர் உரிமம் பெற்ற ஞானவேல் என்ற பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட அறைகள் உள்ள இந்த பட்டாசு ஆலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தீபாவளி நெருங்கி வருவதால் கடைசி கட்ட பட்டாசு தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயாரிப்பில் தொழிலாளர்கள் ஈடுபட்ட போது ஒரு அறையில் மருந்து கலவையில் ஏற்பட்ட உராய்வின் காரணமாக வெடிவிபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதை அறிந்து கொண்ட தொழிலாளர்கள் உடனே சுதாரித்து அங்கிருந்து சிதறி ஓடியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த விபத்தில் இரண்டு அறைகள் சேதமாயின. சம்பவம் அறிந்து விரைந்து வந்த சிவகாசி தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விபத்து குறித்து சிவகாசி கிழக்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏ தம்பி, ஃபேக்டரிக்காரன் யாராவது ஒரு ஆளை மட்டும் கூப்பிடு.
எவனும் இல்லைன்னா வேலையா தானே இருக்கான்.
ஏ கூப்பிடுறா, கூப்பிடு, அவனை கூப்பிடு.
அந்த இருக்கான். கேட்டு தானே வந்து நிக்கிறாங்க இவரு. நான் கேட்டு தானே எல்லாத்தையும் வர்றேன்.
வண்டி அங்க போய் ஏய் தம்பி, வண்டி அங்க பாரு, வெடிச்சு இது பண்ணிட்டே இருக்கீங்க.
தயார் நிலையில் மேலும் பட்டாசு வெடி விபத்து நடந்த இடத்தில் ஆட்கள் யாரும் உள்ளே, பட்டாசு தொழிலாளர் யாரும் உள்ளே சிக்கியுள்ளனர் என்பது குறித்து இன்னும் விவரம் தெரியவில்லை. பட்டாசு தொழிலாளர்கள் இருக்கிறார்களா அல்லது வேறு ஏதும் தப்பித்து வெளியேறிவிட்டார்களா?
இங்க வாங்க, கூட்டுங்க, வாங்க, கூட்டுங்கப்பா. அந்த ரூம் அடிச்சு இந்த ரூம் அடிச்சிருச்சு, ரெண்டாவது ரூம் அடிச்சிட்டு இருக்கு. கூட்டுங்க, கூட்டுங்க.
இல்ல இல்ல அதான் குமாரராஜ் போட்டி இல்லைண்ணே.
ஓசிங்களே, வண்டியை பின்னாடி கொண்டு வா. போய் இது ஒரு போட்டோ கொடுப்பேன் தம்பி, இது ஒரு போட்டோ எடுப்பேன். இன்னும் அப்படியே உள்ளுக்குள்ள விடு.
கருப்பே ஓசி இங்கிட்டு இங்கிட்டு கருப்பு ஓசி இங்கிட்டு தள்ளி ஓசி தள்ளி விடு.
தள்ளி விடுங்கப்பா ரெண்டு ஏய் பிரச்சனை கொடுக்கணுமா அப்படி?
வண்டியை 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 பின்னாடி விடு.
இழுத்துக்க இழுத்துக்க ஓசி இழுத்துக்க.
ஏய் ஓசி இல்ல. ஆ முன்னாடி போட்டு சைடா சைடா போங்க.
போட்டோ கொடுப்பேன், எனக்கு ஒரு போட்டோ கொடுப்பேன் தம்பி, எனக்கு ஒரு போட்டோ
ஓசி எடுக்க போயிருக்காங்களா?
ஒரு நிமிஷம்.
ராஜா, மொத்தமாக எடிட் பண்ணி போட்டுருங்க செல்லுலேயே கூட இருக்கிறத. பேச அந்த குழாயை.
வரும் எங்க ஓடு.
இல்லை, ஆனால் இந்த மாதிரி இதுன்றதால பெருசாக அடிக்கலை. இல்லைன்னா ரூம் மணி நேரம்.